ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோவான் சுவிசேஷம் 6வது அதிகாரம் 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது. யோவான் 6:19, அவர்கள் ஏறக்குறைய 3-4 மைல் தூரம் தண்டு வலித்து போன பொழுது இயேசு கடலின் மேல் நடந்து படவுக்கு சமீபமாய் வருகிறதை கண்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 3-4 மைல் தூரம் தண்டு வலித்து, அதாவது கஷ்டப்பட்டு அவர்கள் தங்களுடைய படவில் அவர்கள் போன பொழுது பெருங்காற்று அடித்தது. அந்த நேரத்தில் அந்த பெருங்காற்றுக்கு மத்தியிலும் அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு தண்டு வலித்து அவர்கள் போன பொழுது அந்த தண்டு வலித்து போகிற அந்த பாதையை, அந்த வேதனையை, அவர்கள் கஷ்டத்தை ஒருவர் அறிந்தவராய் அந்த நேரத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களுடைய படவுக்கு சமீபமாய் வருகிறதை அவர்கள் கண்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ பாடுகள், எவ்வளவோ உபத்திரவங்கள், வேதனைகள், சரீர பலவீனங்கள், சரீர வியாதிகள் எல்லாவற்றின் நடுவிலும் கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த குடும்பத்துக்காக, இந்த பிள்ளைகளுக்காக நான் தண்டு வலித்து அம்மேன் பெருங்காற்றின் மத்தியிலும் அவமானங்களின் மத்தியிலும் எத்தனையோ பேர் எவ்வளவோ காரியங்களை எனக்கு விரோதமாய் வீசுகிறாங்க. அவங்க எல்லாவற்றுக்கும் மத்தியிலும் நான் தனியா தண்டு வலித்து இந்த குடும்பத்தை காப்பாத்துறேன், இந்த காரியத்தை செய்யறேன், என் வாழ்க்கையில நான் தனியா கஷ்டப்படுகிறேன். இந்த நேரத்தில் எனக்கு ஆறுதலாய் என் பக்கத்தில் பட்சமாய் இருப்பதற்கு ஒருவர் உண்டா என்று ஒருவேளை யோசித்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களானால், அன்றைக்கு அந்த சீஷர்களை கண்டு கடலின் மேலே நடந்து அவர்களுடைய படகுக்கு சமீபமாய் போய் பயப்படாதிருங்கள் என்று சொன்ன தேவன் இன்றைக்கும் உங்களுக்கு அருகாமையில் வருவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். உங்கள் கஷ்டத்தை கர்த்தர் அறிகிறார், உங்க வேதனையை கர்த்தர் அறிகிறார், நீங்கள் கஷ்டப்பட்டு தண்டு வலிக்கிறதை கர்த்தர் அறிகிறார், உங்க வாழ்க்கையில நீங்கள் படுகிற எல்லா பிரயாசங்களையும் கர்த்தர் அறிகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அறிகிற தேவன், உணர்கிற தேவன், உங்கள் வழிகளை வேதனைகளை அறிந்திருக்கிற தேவன். ஹாவ் ஸ்தோத்திரம். எத்தனை பேர் உங்களை விட்டு தூரம் போனாலும் அவர் உங்களுக்கு அருகாமையில் வந்து நீங்கள் கஷ்டப்படுகிற அந்த படகுக்கு அருகாமையில் அவர் நடந்து வந்து உங்களை ஆற்றவும் தேற்றவும் உங்களை பலப்படுத்தவும், ஆமென் ஸ்தோத்திரம், உங்களுடைய பிரயாணத்தை லகுவாக மாற்றி நீங்கள் போக வேண்டிய கரையை, ஆமென் ஸ்தோத்திரம், சீக்கிரம் போய் சேரும்படிக்கு உங்களுக்கு உதவி செய்யவும் என் தேவன் அவர் உண்மையுள்ளவராக போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உலகம் ஒருவேளை நம்மை வெறுக்கலாம், உலகம் ஒருவேளை நம்மை பகைக்கலாம், உலகத்தின் உறவுகள் நாம் கஷ்டப்படும் போது நமக்கு உதவுவதற்கு துணை இல்லாமல் அவர்கள் தூரமாய் போகலாம். ஆனால் இயேசு ஒருபோதும் அப்படி செய்கிற தேவன் அல்ல. ஆமென் ஸ்தோத்திரம். நமக்கு அருகாமையில் வருகிறவர், நம்மை காண்கிறவர், நம்முடைய பிரயாணங்களை லகுவாய் மாற்றுகிறவர், நம்முடைய வேதனைகளை மாற்றி போடுகிறவர். அன்றைக்கு அந்த சீஷர்களுக்கு உதவின தேவனுடைய கரம் இன்றைக்கும் உங்களுக்கு உதவி செய்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். அவரை விசுவாசியுங்கள், நம்புங்கள், நிச்சயம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதியும். அவர்கள் கண்டு ஆண்டவரே கர்த்தருடைய நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்தினதை போல உம்முடைய பிள்ளைகளும் ஆண்டவரே அவர்களுடைய ஸ்தோத்திரம் எல்லா சூழ்நிலைக்கு நடுவிலும் கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருக்கிறது என்பதை கண்டு கர்த்தரை உயர்த்த என் தேவநீர் உதவி செய்வீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.